அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற கோவில் பூம்புகாருக்கு பக்கத்தில் சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் சாயாவனக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது காவேரி பூம்பட்டினம். புராண பெயர் வந்து காவேரி பூம்பட்டினம். இந்த கோவிலில் சிறப்பு என்ன அப்படின்னா, சிவபெருமான் வந்து மேற்கு முகமாக இருப்பார். அதே நேரத்தில் பார்வதி தேவி கிழக்கு முகமாக நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. இங்கு பார்வதி தேவி கிருபா கடாட்சி என்ற திருநாமத்தில் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா பிரியா விடங்கேஸ்வரர் என்ற திருநாமத்தில் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. காவேரி நதியானது இந்த கடற்கரையில் கலப்பதால் இது காவேரி புகும்பட்டினம் அப்படின்னு அமையப்பெற்றது. இந்த பகுதி வந்து சாயா வனக்காடாக அமைந்திருந்தது. இந்த பகுதியில் தான் 63 நாயன்மார்களில் ஒருவரான இயற்பகை நாயனார் பிறந்த ஊர். இவர் வந்து மிகப்பெரிய செல்வந்தர், வணிக குலத்தில் பிறந்தவர். இவர்கிட்ட வந்து உதவி கேட்குற அடியாருக்கு வேண்டியதையெல்லாம் தரக்கூடிய தானம் தர்மம் செஞ்சு வாழ்ந்தவர். சிவனடியார்கள் யாரும் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இயற்பகை நாயனாரும் அவருடைய மனைவியும் பாத பூஜை செய்து அன்னமிட்டு அந்த அடியார்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து தானம் செய்து வாழ்ந்து வந்திருக்காங்க. அடியார்களுக்கு இயற்பகை நாயனார் எது கேட்டாலும் கொடுத்துருவார் அப்படின்ற ஒரு தன்மையில் வாழ்ந்து வந்ததுனால சிவபெருமான் ஒரு நாள் அடியாராக வேதிய ரூபத்தில் காமுகத்தோடு சிவபெருமான் இயற்பகை நாயனார் வீட்டுக்கு வர்றாரு. அப்படி இயற்பகை நாயனாரும் அவருடைய மனைவியும் பாத பூஜை செய்து என்கிட்ட இருக்கிறது எல்லாமே அடியார்களுக்குத்தான் அப்படின்னு சொல்லி, என்னிடமிருந்து உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சிவபெருமான் என்ன வேணாலும் நீ எனக்கு கொடுத்துருவியா அப்படின்னு சொல்லி மறுபடியும் இயற்பகை நாயனார் கிட்ட கேட்குறாரு. இயற்பகை நாயனார் சரி தர்றேன் அப்படின்னு சொல்லும்பொழுது உன்னுடைய மனைவி வேணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் இயற்பகை நாயனார் கிட்ட கேட்குறாரு. உடனடியாக இயற்பகை நாயனார் தன்னுடைய மனைவியை அடியார் வேடத்தில் வந்த சிவபெருமான் கிட்ட ஒப்படைக்கிறார். சிவபெருமான் இயற்பகை நாயனார் கிட்ட, உன்னுடைய மனைவியை நான் அழைத்து இந்த ஊர் எல்லை போகிற வரைக்கும் நீ எனக்கு காவலாக வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. வேதியர் ரூபத்தில் வந்து இயற்பகை நாயனாருடைய மனைவியை அழைத்து கொண்டு ஊர் மத்தியில் போனதுனால ஊர் மக்கள் எதிர்த்து இயற்பகை நாயனார் நோக்கி வாளேந்தி வர்றாங்க. அப்பொழுது இயற்பகை நாயனாருக்கும் ஊர் மக்களுக்கும் இடையே சண்டை நடக்குது. இதில் பல பேரை தனது வாளால் இயற்பகை நாயனார் காயப்படுத்துறாரு. அப்படி கீழே விழுந்து மாண்டவர் மேலே தாண்டி 3 பேரும் பயணிக்கிறாங்க. ஊர் எல்லையில் போய் சிவபெருமானையும் தனது மனைவியையும் விட்டுட்டு இயற்பகை நாயனார் திரும்புறாரு. அப்படி ஊர் எல்லையில போய் விட்ட இடமாக காவேரி பூம்பட்டினத்தின் எல்லை பகுதியாக இந்த திருத்தலமானது அமைந்திருக்கு. இயற்பகை நாயனாருடைய மனைவியே இறைவன் அழைத்து வந்ததுனால ஊர் மக்களிடையே மிகப்பெரிய பிரளயமானது ஏற்பட்டது. அதனால இங்குள்ள பெருமானுக்கு போகமார்த்த பொல்லா ஈசன் என்ற திருப்பெயரால மேற்கு முகமாக நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாரு. இந்த ஸ்தலத்திலிருந்து இயற்பகை நாயனாருக்கும் அவருடைய மனைவியாருக்கும் ஜோதிர் வடிவமாக முக்தி அப்பராக இந்த ஸ்தலத்திலிருந்து காட்சி கொடுத்துருக்காங்க. இந்த காவேரி பூம்பட்டினத்தில் பல்லவனீச்சரம் என்ற இடத்துல தான் இயற்பகை நாயனார் பிறந்து வளர்ந்தவர். ஆனால் இந்த சாயாக்காடு என்று சொல்லக்கூடிய இந்த காவேரி பூம்பட்டினத்தின் எல்லை பகுதியில் தான் சிவபெருமான் காட்சி கொடுத்து முக்தி அளித்ததாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் மேற்கு பார்த்து சிவபெருமான் இருக்கிறதுனால, அம்பிகை வந்து கிழக்கு முகமாக இருக்கிறதுனால இந்த ஸ்தலத்தில் அம்பிகைக்கு அருகிலேயே விநாயகர் சன்னதியும், அதே நேரத்தில் முக்தியப்பர் சிவபெருமான் சன்னதிக்கு அருகிலேயே முருகன் சன்னதியும் சன்னதிகளாக அமையப்பெற்று கிழக்கு முகமாக இந்த ஸ்தலத்தில் காட்சி கொடுக்குறாங்க. இங்கு சிவபெருமான் மேற்கு பார்த்து நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். மேற்கு பார்த்த சிவனை வழிபட்டால் 108 சிவாலயங்கள் சென்று வழிபட்டதற்கு சமமாக சொல்லப்படுது. அரிதான ஒரு காட்சியாக எந்த ஸ்தலத்திலுமே நம்ம காண முடியாத கலைமகளும் திருமகளும் ஒரே சன்னதியிலிருந்து இந்த ஸ்தலத்தில் நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. எப்பொழுதுமே சரஸ்வதி தேவியும் மகாலட்சுமியும் தனித்தனி சன்னதியிலிருந்து நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் ஒரே சன்னதியில் சரஸ்வதி தேவியும் மகாலட்சுமியும் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சிவஸ்தலமாக இந்த திருத்தலம் அமைந்திருக்கு. இந்த கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் கடற்கரையிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் மேற்கு புறமாக மேலையூர் என்ற கிராமத்தில் இந்த பிரியா விடங்கீஸ்வரர் சிவாலயமானது அமைந்திருக்கு. புதன் ஸ்தலமாக சொல்லக்கூடிய திருவெண்காடிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சிவாலயமானது அமைந்திருக்கு. சாயாக்காடு என்று சொல்லக்கூடிய இயற்பகை நாயனாருக்கு முக்தி அளித்த சிவஸ்தலம். எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவஸ்தலம்.
இந்த கோவிலை பற்றின நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு சிவாலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.